7,89,000 ரூபாயில ஸ்கோடா கார் ஒன்று அறிமுகப்படுத்துறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் யூனிக்கான டிசைன்ல கம்பீரமா இந்த கார் வரப்போகுது. எஸ்பெஷலி மிடில் கிளாஸ் மக்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்கோடா கார் சொல்லியிருந்தது. அதாகப்பட்டது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செம்ம சோஃபிஸ்டிகேஷனாக கார்களை ப்ரொடியூஸ் பண்ணி வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய பிராண்டாக வளர்ந்து நிற்கிறதுனா அது ஸ்கோடா மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு புது காரை லான்ச் பண்ணுறாங்க. ஸ்கோடா அதனுடைய புது வேரியன்ட் கார் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறதா ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் இந்தியா ஃபுல்லாக இருந்து எல்லா மீடியாவையும் வர வச்சு வேர்ல்டு ப்ரீமியர் ஷோவாக நடத்தி எல்லாரையுமே மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு அசத்திருக்காங்கன்னா என்னத்தை சொல்றது. இதுக்கான காரணம் என்னன்னா, ஸ்கோடா அறிமுகப்படுத்துகிற இந்த காரோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா, ஹேய் இவ்வளோ அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது, இவ்வளோ டெக்னாலஜிஸும் உள்ளே இருக்குது, ஆனால் வெறும் 7,89,000 ரூபாய் மட்டும்தானா, நம்ப முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்வீங்க. இதில் டேக்ஸு ப்ளஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்தோன்னா கூட 8,80,000 ரூபாய்க்கு மேலே போகவே போகாது. நாமளும் என்ன பண்ணலாம், ஸ்கோடா காரோட ஓனரை சொல்லிட்டு கெத்தா காலரை தூக்கி விட்டுக்கலாம். அப்படி என்னப்பா காருன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கோடாவோட அப்கமிங் மாடல் கைலாக். இந்த கார் அறிமுகத்துக்கான ப்ரீமியர் ஷோ பார்த்தீங்கன்னா இந்தியாவோட தலை சிறந்த தொழில் நகரம்னு பேர் எடுத்த மும்பையில் நடந்துச்சு. அதுவும் ஜியோ கன்வென்ஷன் சென்டர்ல ஸ்கோடா கைலாக் கார் அறிமுகத்துக்கான வேர்ல்டு பிரீமியர் ஷோ வேற லெவலில் நடந்திருக்கு. நாடு முழுக்க இருந்து பல மீடியாக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த வகையில் நம்ம தமிழ் அஞ்சலுக்கும் இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தாங்க. நாமளும் இந்த ப்ரீமியர் ஷோவுக்காக போயிருந்தோம். இந்த ப்ரீமியரிங் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆட்டோவினுடைய CEO Klaus Jelmer, Skoda auto போர்ட்டினுடைய member Martin John, Skoda ஆட்டோவோட MD Piyush Arora இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இந்த காரோட ஸ்பெஷாலிட்டியை பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் அந்த ஷோ ஆரம்பிச்சிட்டாங்க. வேற லெவலில் சினிமாட்டிக் எக்ஸ்பிரஷனோட ஸ்கோடா கைலாக் கார் பற்றின வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சப் 4 மீட்டர் செக்மெண்ட்ல ஸ்கோடா கைலாக் காரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அல்டிமேட்டான டிசைன், ஸ்டைலிஷாக கம்பீரமாக இருக்குது. அப்படியே செம்ம லைட்டிங் எல்லாமே வச்சுருக்காங்க. மியூசிக் செலிப்ரேஷனோட இந்த கைலாக் காரை ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாங்க. மீடியா பீப்புள்ஸ் கூட செம்மையாக கிளாப் பண்ணி அதை ரிசீவ் பண்ணாங்க. ஆலிவ் கிரீன் கலரில் அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னா என்னத்தை சொல்ல, சூப்பராக இருந்ததுங்க. இதை பற்றி ஸ்கோடா ஆட்டோவோட MD Piyush Arora introduce speech கொடுத்திருந்தாரு. இந்த காரில் சன்ரூஃப் இருக்குது, சப் 4 மீட்டர் கார், 1 லிட்டர் என்ஜின், ஃப்ரண்ட்டில் 3D Grills வச்சுருக்காங்க, கிறிஸ்டல் எல்இடின்னு செம்ம அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கே. கைலாக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் பார்த்தீங்கன்னா 10.5 செகண்டில் மணிக்கு 100 கிலோமீட்டர் ஸ்பீடை டச் பண்ணுமா. இந்த எஸ்யூவியினுடைய மேக்சிமம் மணிக்கு 188 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும்னு சொல்கிறாங்க. சூப்பர் இல்லை? இதோட 1.0 TSI engine 85 kilowatt பவரும் 178 NM டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே ஸ்கோடாவோட குஷாக் அண்ட் ஸ்லாவியா மாதிரி சேம் பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. உலகத்தர சோதனைகளில் கிட்டத்தட்ட 5 ஸ்டாரை வாங்கியிருக்காங்க. 6 ஏர் பேக்குகள், புல்லிங் பவர், ஸ்டெபிலிட்டி பிரேக்கிங்னு ஒரு யூனிக்கான டெக்னாலஜியை இதில் பயன்படுத்தி தான் இந்த ஸ்கோடா காரை தயாரிச்சிருக்காங்க. இப்படி ஸ்கோடா கைலாக்கோட ஸ்பெஷாலிட்டியை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்கோடா கைலாக்கினுடைய பேசிக் மாடல் காரை 7,89,000 ரூபாய்க்கு நம்ம வாங்க முடியும். இதில் டாக்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் எல்லாமே சேர்த்தோன்னா 8,80,000 ரூபாயில நம்ம வாங்கிடலாம். ஸோ இந்த காரை அடுத்த வருஷம், அதாவது எதிர்வரக்கூடிய ஜனவரி 26ஆம் தேதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புக்கிங் எல்லாமே டிசம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணுறாங்களாமா. ஸ்கோடா கைலாக் கார் வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா?